நம் கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் யாவரோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கடைசி பகுதியை மாத்திரம் உங்களோடு பேச விரும்புகிறேன். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் இப்படியாக புலம்புவதுண்டு. இந்த காரியம் வாய்க்கவில்லை, எனக்கு இது கிடைக்கவில்லை, அந்த காரியம் எனக்கு பின்னிட்டு போகிறது, தடைப்பட்டு போகிறது, எல்லா முயற்சிகளிலும் தோல்வியை தழுவுகிறேன், ஒரு காரியமும் வாய்க்கவில்லை என்கின்ற மனக்கவலை அநேகருக்குள் இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு முறை இயேசுவினுடைய சீஷர்கள் இயேசுவிடம் வந்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்கின்ற ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். அநேக சபைகளிலே ஆராதனையின் முடிவிலே அஜெபத்தை ஏறெடுப்பார்கள். இந்த ஜெபத்தின் இடையிலே இவ்விதமாய் வார்த்தை சொல்லப்படும்: உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று தேவன் கற்றுக் கொடுக்கும் ஜெபத்திலே இவ்வார்த்தைகளை சொல்லியிருப்பார். நம் வாழ்க்கையில் தேவ சித்தம் நிறைவேறுதலின் ரகசியத்தை கவனியுங்கள். நாம் ஜெபிக்கும்போது, தேவனே, உமது சித்தம் எப்படி துளி கூட பிசகாமல் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறதோ அதுபோல என் வாழ்விலும் உமது சித்தம் நிறைவேறுவதாக என்று ஜெபிக்க வேண்டும். கவனியுங்கள், அவர் சித்தம் என்றால் என்ன? சித்தம் என்றால் விருப்பம் என்று அர்த்தம் கொள்ளும். அவர் விருப்பம் எப்படிப்பட்டதாயிருக்கும்? நிச்சயம் அது நல்லதாகவே இருக்கும். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து வெளிச்சம் உண்டாகக் கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டு வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். பிறகு தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவென்று பெயரிட்டார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றளவும் அவருடைய சித்தம் அற்புதமாய் பரமண்டலங்களில் நிறைவேறப்படுகிறது. ஆம், பரமண்டலங்களின் சேனைகளாகிய சூரிய சந்திர நட்சத்திரங்களும் அவர் சித்தத்தினால் செயல்படுகின்றன. அதாவது அவர் விருப்பத்தின் பிரகாரம் செயல்படுகின்றன. அவைகளை தேவன் நல்லது என்று கண்டார். ஆமேன். அவருடைய சித்தம், அதாவது அவருடைய விருப்பம் நல்லது. இப்பொழுது எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஜெபத்தில் முறையிடுகிற பொழுது அவருடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். அதாவது அவர் விருப்பத்தின்படி கேட்க வேண்டும். அவர் விரும்புவது நல்லதாகவே இருக்கும். அப்படி என்றால் நாம் வேண்டிக் கொள்ளும் விண்ணப்பம் நமக்கு அது நல்லதாக இருக்கும் ஆகில் நிச்சயம் தேவன் அதை நமக்கு நிறைவேற்றுவார். ஒருவேளை அது நமக்கு நல்லது இல்லை என்றால் அவர் அதன் மேல் சித்தம் கொள்ளவில்லை என்று அர்த்தம்.
அதாவது அவர் அதை விரும்பவில்லை என்று அர்த்தம். அப்படி என்றால் அது நமக்கு நல்லதல்ல என்று அர்த்தம். அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஜெபத்தில் நாம் கேட்பது நடக்கவில்லை, கிடைக்கப்படவில்லை என்றால் அதில் தேவ சித்தம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தமது சாயலிலே மனுஷனை உண்டாக்குவோம் என்று சித்தம் கொண்ட தேவன் தமது கைகளை பிரயோகித்து மண்ணை பிசைந்து மண்ணினாலே மனுஷனை படைத்தார். மனுஷனை உண்டாக்குவோம் என்று சித்தம் கொண்ட அவர் தமது கையினாலே அதை வாய்க்க பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவனியுங்கள், நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்று அவர் வாயின் சொல்லாலே உண்டாக்கினார். நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களை பூமியானது பிறப்பிக்க கடவது என்று அவர் வாயின் சொல்லாலே அவைகளை உண்டாக்கினார். ஆனால் மனுஷனை மாத்திரமோ தமது ரூபத்தின்படியும் தமது சாயலாகவும் உருவாக்குவோம் என்று தேவன் சித்தம் கொண்டு தமது கரத்தினாலே மனுஷனை உருவாக்கி அவர் சித்தத்தை வாய்க்க பண்ணினார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் பறக்கும் பறவைகளை பார்க்கிலும் மிருக ஜீவன்களை பார்க்கிலும் சமுத்திரத்தின் மச்சங்களை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். காரணம், அவர் ரூபத்தின்படியும் அவர் சாயலாகவும் நம்மை தமது சொந்த கரங்களினால் உருவாக்கினார். ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். மத்தேயு 8:2-3 வசனங்களில் குஷ்டரோகியானவன் ஒருவன் வந்து இயேசுவை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்கிறான். அப்பொழுது இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றதும் உடனே அவன் குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். எனக்கு பிரியமானவர்களே, இங்கே இந்த குஷ்டரோகியின் அற்புதமான விசுவாசம் காணப்படுகிறது. என்ன அவனுடைய விசுவாசம் என்று நாம் பார்க்கும்போது, என்னை சுத்தமாக்க உம்மாலாகும் என்கிறான். விசுவாசத்தோடு வருகிற அவன் இயேசுவிடம் விண்ணப்பித்துக் கொள்ளும் விதத்தை கவனியுங்கள். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால், அதாவது உமக்கு விருப்பமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று கேட்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, அவன் விசுவாசத்தை கண்ட தேவன் அவனை குணமாக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டு அங்கே ஒரு காரியத்தை செய்கிறார். கூர்ந்து கவனியுங்கள். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று அவன் கூறினவுடனே இயேசு சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லவில்லை.
அதற்கு முன்பு கர்த்தர் ஒரு காரியம் செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அவனை தொட வேண்டிய அவசியமில்லை. வாயின் சொல்லாலே சுகத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு அவனுக்கு சுகம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? காரணம், வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்கின்ற வேத வசனத்தை நிரூபிக்கும் வண்ணமாய் தேவன் அவனை சுத்தமாக்க சித்தம் கொண்டபடியினால் தமது கையை நீட்டி அவனை தொட்டு தமது கையினால் அவனுக்கு சுகத்தை வாய்க்க பண்ணினார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆமேன். குஷ்டரோகி வேண்டிக் கொண்டது போல அவர் சித்தத்தை அறிந்து வேண்டிக் கொள்வோம். அதாவது அவர் விருப்பத்தை கேட்டு வேண்டிக் கொள்வோம். நம் வாழ்வில் எது நமக்கு நல்லது என்று அறிந்து தேவன் சித்தம் கொண்டு பராக்கிரமம் மிகுந்த தமது கையினாலே நம் வேண்டுதல்களை வாய்க்க பண்ணுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.